ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து சண்டே, அதனால வெஜ்ஜு பிரியாணி வெஜ் பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. வச்சாச்சு, விசில் வந்தால் முடிஞ்சிச்சு. அது வந்து காலிஃப்ளவர் எல்லாம் இது பண்ணி வச்சாச்சு, க்ளீன் பண்ணி மாவு கலக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணணும்,
ம் காலிஃப்ளவர் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
க்ளீன் பண்ணி வச்சிடலாம்.
ம் க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள்.
வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
ம் இஞ்சி பூண்டு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ம் எல்லாம் போட்டு கலந்துட்டு
ம் காலிஃப்ளவர் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. லாவ இதில் என்ன பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
ஆ விசில் வந்துச்சுன்னா முடிஞ்சுல.
ம் ம் நானே விசில் தூக்கி விட்டுனா?
அது அப்படி தான் பண்ணி ஆகணும். அந்த உப்பே கொஞ்சம் இருக்கு.
ஓகே,
ரொம்ப கருவேப்பிலை கழுவி வைப்போம்.
கழுவிக்கும்.
காலிஃப்ளவர் கொட்டுறியா?
ம்
தண்ணி இதுலேருந்தே விடுன்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு ஊற்றிக்கலாம்.
ஆமாம்.
ஏன்னா நாமளும் ஊற்றினோமா அதிகமாக தண்ணியாக ஆயிடும், அதுக்காக.
ம்
ம்
ஓகே, எல்லாமே கொட்டிடலாம்.
ம்
மறுபடியும் விசில் வர மாட்டேங்குதே.
ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை.
ம்
சரி, நல்லா போட்டு கலந்து வச்சிடலாம்.
ம்
ஆனால் கொஞ்ச நேரம் ஊறணும்னு தான் நினைக்கிறேன். போட்டதும் செஞ்சால் நல்லா வராது.
ஊறணும் கொஞ்ச நேரம்.
ம் பெருசு பெருசாக போட்டோமோ
ம் என்ன பண்ணுறது?
பிசையணும் நினைக்கிறேன்.
ம்
இதுலேருந்தே தண்ணி வருது, அதனால தண்ணி ஊற்ற வேண்டாம்.
தண்ணி ஊற்றினோமா இன்னும் ரொம்ப தண்ணி ஆயிரும்.
ம் ம் வர்றது பக்கமாக குறைச்சிக்கலாம்.
எங்கே இது?
அது
வானல்.
இதோ அங்கே இருக்குது
ம்
இந்தாண்ட வச்சிடலாம். திரும்பவும் விசில் வர ஆரம்பிச்சு.
வானல் ரெடி. இப்போ காலிஃப்ளவர் போடலாம், பொரிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு.
நாங்கள் எதுவும் ஊரெல்லாம் வைக்கல, இது ஊறவே இல்லை, இப்படிதான் பிசைஞ்சு எடுத்தாச்சு.
ம் பிசைஞ்சதுமே எடுத்துக்கிட்டோம், போட்டு பார்க்கலான்னு.
ம் மிளகாத்தூள் தான் அதிகமாக உருட்டி வச்சிருக்கோம்.
பாரு, ரெட் கலரில் இருக்குது பார்க்கறதுக்கு.
ம் அதான் மிளகாத்தூள் அதிகமாக இருக்குது. கா இது ஜிலேபி பவுட்ருலாம் நம்ம கொட்டல.
ம் பரவாயில்ல தான், ஜிலேபி பவுட்ரு கொட்டாது.
ஆ
ம்
இந்த மசாலா தனித்தனியாக வராத வரணும். சீக்கிரம் ஆ வெளியே பிரிஞ்சு வராத.
நீ ஞாயிற்றுக்கிழமை எனக்கு சில்லி வாங்கிட்டு வந்து சிக்கன் போட்டு கொடுக்காத.
சில்லி வாங்கிட்டு வந்து சிக்கன் மட்டும் தரணுமா பாருங்க.
சே, சிக்கன் வாங்கிட்டு வந்து சில்லி போட்டு கொடுக்காம
நல்லா இது சில்லி வாங்கிட்டு வந்து சிக்கன் போட்டு தரணுமா? நீங்களே சொல்லுங்க இதெல்லாம் என்னன்னு.
காலிஃப்ளவர்லேயே நீ முடிச்சிட்டாங்க சண்டே எனக்கு.
கழுவுறதுக்கு அதான் அந்த குண்டால கொஞ்சம் தண்ணி மட்டும்
ம் இருக்குது இல்லை, கை கழுவுறியா இல்லையா?
இது.
இல்லை என்ன
ஆ
என்ன
லாஸ்ட்டாக எண்ணெய் கொஞ்சம் இதில் ஊற்றிருக்குது. இங்கே இருக்கு தம்பு.
ம்
சரி மூடுங்க.
இந்தா கை கழுவுறியா?
அதில் ஊற்று அப்படியே நான் கழுவிக்கிறேன் போட்டு போட்டு.
ம் போதுமா?
ம் ம் நல்லா கலந்தாச்சு. கையில் எரியுது.
பாருங்க, அழகாக கலக்கியாச்சு. இனிமேட்டுக்கு எண்ணெயில் போட்டு எடுத்துக்குவோம்.
அது அழகாக எடுக்கணும்.
கண்டிப்பாக
அது எப்படி வருதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம்.
பார்க்கலாம்.
எண்ணெய் சூடாயிருச்சா? அதில் அதிகமாக வச்சிடலாம்.
சூடாயிடுச்சுல அது. ஒரு பேட்ச் போட்டு பாரு.
ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பீஸ் போடலாமா?
ம் சூப்பராக இருக்குது பாரு.
ம்
நல்லா கலக்கிட்ட.
ரெண்டு இது போட்டு பார்ப்போம்.
ம் இப்பயே த எண்ணெயில் போட்டு எடுத்த மாதிரி இருக்குது.
ஆ இரு இரு,
ம் ஆ தெரியாத வருதான்னு பார்க்கணும்.
மிளகாத்தூள் ஸ்மெல் பாரு எப்படி வருது.
பிரியலன்னு தான் நினைக்கிறேன்.
அப்படின்னா இன்னும் ரெண்டு போடணும்.
ம் சூப்பராக இருக்குது பாரு. ஜிலேபி பவுட்ரு போடாதே இந்த அளவுக்கு ரெட் கலரில் ஆயிடுச்சு.
மிளகாத்தூள்
ஆ
தயிர் தான் வாங்கிட்டு வரலப்பா.
தயிர் ஆமாம்.
பரவாயில்ல தானே, இல்லை வாங்கிக்கலாமா?
ம் பரவாயில்ல விட, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம்.
ஓகே,
சரி,
போட்ட வேட்டி பிரிஞ்சிட போகுது.
பிரியாது பிரியாது.
ஃபஸ்ட் யார் டேஸ்ட்டு?
நான் தான்.
போதும். உப்பு பார்த்துட்டு உப்பு உரைக்கலன்னு போவோம்.
ம் சூப்பராக இருக்குது.
ஓரளவுக்கு கிறிஸ்டி நல்லா இதாகி வரட்டும். வெயிட் பண்ணுவோம் அது வரைக்கும்.
ம்
கைதான் எரியுது.
நல்லா வெந்துருச்சாட்டுங்குது.
ஆ நல்லா கிறிஸ்பியாக வேணுமா இல்லை
ம், கிறிஸ்பியாக தான் வேணும். கிறிஸ்பின்னா என்ன தமிழில்?
மொறு மொறுப்பா?
மொறு மொறுப்பா. ஆ, மொறு மொறுன்னு தான் வேணும்.
ஓகே, அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும்.
ஆ, நல்லா மொறு மொறுன்னு ஆயிருக்கும்.
ம்
இன்னும் ஒரு ஆஃப் குக்கிங் ஆயிருக்குது. இன்னும் ஒரு ஆஃப் குக்கிங் ஆகணும்.
இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு.
ம்,
வந்து வெந்துருச்சு.
பயங்கரமாக வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது பாரு. ம்
ஒரு இது டேஸ்ட் பார்க்குறியா?
ம் எடு எடு, எண்ணெயிலேருந்து எடு ஃபஸ்ட்டு.
எப்படியோ இதாக வரல பாரு பிரிஞ்சு.
பிரிஞ்சு வரல, சூப்பராக இருக்குது.
ஆ இப்போ தான் கலந்தோம்.
ம் ம் செம்மையாக நல்லா மொறு மொறுப்பாக தான் ஆயிடுச்சு.
ஜாலியாக இருக்குதுடா. ம் மொறு மொறுன்னு வந்துருக்குதா என்னன்னு தெரில.
பயங்கரமாக இருக்குது. ஒரு பீஸ் எடுத்து பார்ப்போம்.
பாரு, சாப்பிட்டு பாரு எப்படி இதுன்னு உப்புலாம்.
ம், பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
அடுத்த பேட்ச் நான் போடுறேன்.
ம், அடுத்த பேட்ச் போடுறியா?
ம்
சூடாகுது.
வாயிலேருந்து போக வருது.
ஆ
வாய்க்குள்ளேருந்து சத்தம் வருது மொறு மொறுன்னு. ஆ எப்படியோ கையில் உழுவுல.
ம், பார்த்து.
கொஞ்சம் பெரிய இதாக எடுத்துருக்கணும் கரண்டி அந்த மாதிரி.
ம், சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
உப்புலாம் சரியா போச்சா?
ம், வேறு லெவலில் இருக்குது எல்லாமே.
காரம்
காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஓகே ஓகே. அப்படின்னா இதை மேலே போட்டுருவோம்.
வேறு லெவலில் இருக்குது. ரெண்டாவது பேட்ச் போட்டுட்ருக்குறோம்.
ம்
ஃபஸ்ட்டு போட்ட பேட்சை காணோம். செய்ய செய்ய சாப்பிட்டாச்சு. செம்மையாக இருக்குதுல்ல? கடைசியில் தூள் மட்டும்தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது, வேறு லெவல்.
வேறு லெவலில் இருக்குதுங்க.
அடுத்தது இதுவும் காலி பண்ணிடுவோம் மாட்டேங்குது.
ஆ, அதுதான் பாரு.
அதிசயமாக இருக்குது, பிரியாத வந்துருச்சப்பா. இல்லை?
ம், வெஜ் பிரியாணி வச்சுருந்தாங்க குக்கரில், பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. சூப்பராக வந்துருச்சாட்டுங்குது.
ம்
வேறு லெவலில் இருக்குது. வந்துருச்சு.
வந்துருச்சு.
ம்,
வேறு இதில் கொட்டுவோமா?
பிரியாணி ரெடி. ஆவி பறக்கும் பிரியாணி. பிரியாணி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
சரி.
கொட்ட மாட்டேங்குது.
<laughs> பார்த்தேன் இருக்கணும்.
லைட்டாக இதான மாதிரி இருக்குது.
கிளறி விட்டா சரியாயிடும்.
இரு, இதெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம்.
ம்.